Praise the Lord. தேவாதி தேவனுடைய மகா பரிசுத்த நாமத்திற்கு கனமும் மகிமையும் உண்டாவதாக. ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த பரிசுத்தமான வேளையிலும் ஸ்தோத்திரம். இந்த ஆராதனை பகுதியிலே ஆண்டவருடைய நாமத்தை நாம் ஒரு முகத்தோடு ஒருமித்து சபையாய் மகிமைப்படுத்த கர்த்தர் நமக்கு பாராட்டின நல்ல இரக்கங்களுக்காக நம் ஆண்டவருக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்திரம். தொடர்ந்து ஒரு ஆமென். எல்லாரும் இப்படி இருந்த வண்ணமாக நாம் ஜெபிப்போமாக. ஹல்லேலூயா. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளமெல்லாம் துள்ளுதையா. உம் நாமம் சொல்ல சொல்ல என் உள்ளமெல்லாம் துள்ளுதையா. உம் அன்பை பாட பாட, உம் அன்பை பாட பாட இங்கிதயமெல்லாம் இனிக்குதையா, என் இதயமெல்லாம் இனிக்குதையா. எனது மணவாளனே, என் இதய ஏக்கமே, இனியவரே இயேசையா, உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன். உம்மைத்தான் தேடுகிறேன், நான் உம்மைத்தான் நேசிக்கிறேன்.
நன்றி சொல்லுகிறோம் அப்பா. கிருபை மிகுந்த நல்ல ஆண்டவரே, இந்த ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த ஆராதனை பகுதியில உமது நாமத்தின் ஒருமுறை கூட மகிமைப்படுத்த அற்புதமாய் இந்த நாட்களை எங்களுக்கு கொடுத்தீரே, உமக்கு நன்றி ராஜா. ஸ்தோத்திரம் அப்பா. மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குற அனைவரும் கர்த்தரை துதியார்கள் அப்பா. ஆண்டவர் நாமோ இது முதல் என்றென்றைக்கும் கர்த்தருடைய நாமத்தை நாங்கள் ஸ்தோத்தரித்து மகிமைப்படுத்தும்படியாய் இந்த நாட்களை அற்புதமாய் எங்களுக்கு கூட்டி தந்தீரப்பா. நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து நம்முடைய வார்த்தையின் மூலமா எங்களுடைய பேசுங்கப்பா ஆண்டவரை, இடைபடுங்கப்பா ஆண்டவரே. நம்முடைய பிள்ளைகள் விடுவிக்கப்படட்டும் ராஜா. நம்முடைய பிள்ளைகள் அற்புதங்களை ருசிக்கட்டும் ஆண்டவரே. அப்பா, நீர் நல்லவர், நீர் போதுமானவர், நீர் ஆமென் நடத்துகிற என்று சொல்லி நம்முடைய பிள்ளைகள் அநேகருக்கு சாட்சியாய் சொல்லத்தக்கதாக அவருடைய ஜீவிதங்களில் அப்பா, அவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில கர்த்தர் ஆண்டவரை பெரிய காரியங்களை செய்வீராக. உம்முடைய கரம் அதை செய்யட்டும் அப்பா. வாக்கினால் சொன்னதை கரத்தினால் நிறைவேற்றுகிற கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள வல்லமை தம்முடைய ஒவ்வொரு மேல் பிள்ளைகள் மேல் இறங்குவதாகப்பா. ஆமென். உம்முடைய கரங்களை முற்றமாய் தாழ்த்தி கொடுக்கிறோம். அடிமை மரித்து நீர் வெளிப்படும் இயேசுவின் நாமத்தை ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். தேவாதி தேவனுடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். இந்த பகல் வேளையிலும் ஸ்தோத்திரம், இது அற்புதமான ஆராதனை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை ஸ்தோத்திரம் கேட்கும்படியாய் வந்திருக்கிற யாவருக்கும் ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் அன்பான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். தொடர்ந்து நாம் ஸ்தோத்திரம் தேவனுடைய ஆமென் வார்த்தைகளுக்கு நேராக நாம் கடந்து செல்வோம். தியானத்திற்கென்று நாம் எடுத்துக்கொண்ட நாம் கர்த்தருடைய வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்திற்குரிய மகிமை. ஸ்தோத்திரம், ஆமென். அவருடைய நாமத்திற்குரிய மகிமை குறித்து நாம் சுருக்கமாக இன்றைக்கு நம்ம தியானித்து நம்ம ஜெபிக்க நம்ம கடந்து செல்ல ஆயத்தப்பட்டிருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆமென் தம்முடைய நாமத்தில் ஸ்தோத்திரம் ஆமென் மேன்மை உள்ளவராய் காணப்படுகிறார். இயேசு கிறிஸ்துனுடைய நாமம் ஆமென் எப்படிப்பட்டது என்பதை நாம் இன்றைக்கு ஸ்தோத்திரம் தியானித்து அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாக நாம் எப்போதும் ஆமென் ஸ்தோத்திரம் அவரோடு கூட நாம் ஐக்கியப்பட்டவர்களாய் வாழ நமக்கு கர்த்தர் உதவி செய்வாராக. முதலாவது நாம் வாசிக்கும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய நாமம் ஸ்தோத்திரம் எபேசியர் 1:20 நாம் வாசிக்கிறோம். எல்லா நாமத்திற்கும் மேலான நாமம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய நாமம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அந்த நாமத்தை ஸ்தோத்திரம் ஆமே நாம் மேன்மையாக நாம் ஸ்தோத்திரம் கருதும் போது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே எல்லா நாமத்திற்கும் மேலான நாமத்தை உடைய தேவன் என்பதை நாம் விசுவாசித்து அவருடைய நாமத்தில் ஸ்தோத்திரம் ஆமே கடந்து செல்லும் போது மேன்மையான ஒரு சந்தோஷத்தை அவர் நமக்கு நிச்சயமாய் அவர் கொடுப்பாராக. ஸ்தோத்திரம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மரித்து ஆமென் உயிர்த்தெழுந்து அவர் பரமேறி செல்லுகிற அந்த நாட்களிலும் கூட ஸ்தோத்திரம் அவர் தம்முடைய வார்த்தையை தம்முடைய சீஷர்களுக்கு கொடுக்கும் போது அந்த மேலான நாமத்தை குறித்து அவர் எப்படி சொல்லுகிறார்? ஸ்தோத்திரம். அந்த சீஷர்களுக்கு கட்டளை கொடுக்கிற தேவனுடைய வார்த்தையை நாம் பார்க்கிறோம். ஹல்லேலூயா. 28, மத்தேயு 28 அந்த கடைசி பகுதியில் வாசிக்கிறோம். 19, 20. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே அவர்களுக்கு ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிபரியந்தம் ஆமென் சதா காலங்களிலும் ஆமென் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்று சொன்னார். ஹல்லேலூயா. ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளை நோக்கி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் நாமத்தினாலே, ஸ்தோத்திரம். பாருங்கள், அவருடைய நாமம் ஆமென் மேலான நாமம். ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளையும் சீஷராக்கும்படியாய், ஸ்தோத்திரம், சகல ஜாதிகளுக்கும் சுவிசேஷத்தை அறிவிக்கும்படியாக, சகல ஜாதிகளுக்கும் பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுக்கும்படியாக ஆமென் சகல அதிகாரத்தையும் கொடுத்து ஆமென் என்னுடைய நாமத்தினாலே நீங்கள் இதை செய்யுங்கள் என்று கட்டளையிட்டாரே. அந்த பரிசுத்தமுள்ள தேவனுடைய நாமம் மேலான நாமம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். எல்லா நாமத்திலும் மேலான நாமம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். அவரே எல்லா நாமத்திலும் மேலான நாமத்தை உடையவர் என்று பார்க்கிறோம். இரண்டாவதாய் வாசிக்கும் போது எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்துகிற ஒரே ஒரு நாமம் ஆமென் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம். வேதத்தில் வாசிக்கிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம் 12, 13 வசனங்களை நாம் வாசித்து பார்க்கும்போது எல்லாவற்றையும் அவருடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தும்படியாய் பாருங்கள். ஸ்தோத்திரம். சாமி 24 மூப்பர்களும் 4 ஜீவன்களும் ஆமென் கேருபீன்கள் சேராபீன்கள் எல்லாரும் சூழ நின்று அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறதை பார்க்கிறோம். எல்லா ஸ்தோத்திரமும் மகிமையும் கனமும் புகழ்ச்சியும் வல்லமையும் அவருக்கே உரியதென்று சொல்லி ஸ்தோத்திரம் கர்த்தருடைய நாமத்தை குறித்து அந்த இடத்திலே ஸ்தோத்திரம் ஆமென் அவருடைய நாமத்தை உயர்த்துகிறதை பார்க்கிறோம். எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்துகிற அவருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை செலுத்துகிற சேனைகள் ஆமென் அவரை சூழ நிற்கிறார்கள். ஹோரி கபாலபா இயேசுவின் நாமத்தினால் என்னை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமம் எப்படிப்பட்டது என்பதை நாம் உணர்ந்து அறிந்து அதை நாம் அனுபவித்து நாம் தேவ சமூகத்தில் நாம் தேவனை நாம் ஆராதிக்கும் போது எங்கும் இல்லாத ஒரு சந்தோஷத்தை அவருடைய நாமத்தின் நிமித்தமாய் அவர் நமக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமைப்பட அப்ப ஆண்டவர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்துவோமாக. ஸ்தோத்திரம். இந்த எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்துகிற அவருடைய நாமத்தை விசுவாசிக்கிறவர்கள் ஆராதிக்க வெட்கப்பட மாட்டார்கள். தேவனை ஆராதிக்க தயங்க மாட்டார்கள். ஸ்தோத்திரம். ஆண்டவரை ஆராதிக்க ஆமென் அன்பின் ஆழங்களுக்குள் கடந்து செல்லுவார்கள். அக்கினி அபிஷேகத்தோடு, தேவ வல்லமையோடு, தேவ மகிமையோடு, தேவ கிருபையோடும் தேவ அபிஷேகத்தோடும் நிரம்பி ஆராதிக்க தொடங்குவார்கள். அந்த நாமத்தினுடைய மகிமை யாருக்குள் வெளிப்படுகிறதோ அவர்கள் தேவனை ஆமென் விசுவாசத்தோடு ஆமென் மகிமைப்படுத்த தொடங்குவார்கள். ஆகவே எல்லாவற்றையும் கீழ்ப்படுத்துகிற நாமமே இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம். மூன்றாவது பார்க்கிறோம், ஸ்தோத்திரம், அவரை விசுவாசிக்கிற ஆமென் ஸ்தோத்திரம் ஆமென் தேவனுடைய பிள்ளைகளுக்கு கொடு ஆமென் அதிகாரத்தை கொடுத்த நாமம். ஸ்தோத்திரம் ஆமென். ஓ ஆமென் அவரை விசுவாசத்தோடு ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு அவருடைய நாமத்தின் மேல் அதிகாரத்தை அவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா ஆமென் ஸ்தோத்திரம். யோவான் 1ஆம் அதிகாரம் அவருடைய 12ஆம் வசனத்தை வாசிக்கும் போது அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேரோ அத்தனை பேரும் ஆமென் அவருடைய பிள்ளைகள் ஆகும்படி ஆமென் அவர்களுக்கு ஒரு அதிகாரத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். இந்த உலகம் தராத ஒரு அதிகாரம், இந்த உலகம் தராத ஒரு ஆமென் ஸ்தோத்திரம் உன்னத அதிகாரத்தை ஆண்டவராகிய தேவன் அவரை விசுவாசிக்கிற அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் ஒரு அல்லேலூயா சந்தோஷமாய் யாவரும் சொல்லுவோமா? அவருடைய நாமத்தின் மேல். ஹல்லேலூயா. பாருங்க ஸ்தோத்திரம். அப்ப ஆமென் விலையேறப்பெற்ற அவருடைய பெரிய நாமத்தின் மேல் விசுவாசம் வைக்கிற தேவனுடைய பிள்ளைகளை அவர் கண்ணோக்கி பார்க்கிறார். ஹல்லேலூயா. அப்ப விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேராக இருந்தால் இந்த உலகத்தில் கோடான கோடி மக்கள், பல பாஷைக்காரர்கள், பல கோத்திரத்தார், ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென் பல மொழியை சார்ந்தவர்கள், ஆமென் ஸ்தோத்திரம், இந்த உலகத்திலே வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். இந்த உலகம் முழுவதும் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஜனங்கள் ஆமென் ஸ்தோத்திரம் அவரை ஏற்றுக்கொள்கிற ஆமென் ஸ்தோத்திரம் ஆமென் நாட்களிலே எத்தனை பேர் அவர்களை ஏற்றுக்கொள்கிறார்களோ ஆமென் எந்த பாஷைக்காரர்களோ கோத்திரத்தாரோ யாராயிருந்தாலும் அவர்கள் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி ஸ்தோத்திரம், தேவனுடைய மக்களாகும்படி, தேவனுடைய பரிசுத்த ஜாதியாய் ஆமென் அவருக்கு சொந்தமான ஜனமாய் மாற்றப்படும்படியாய் அவனுக்கு ஒரு அதிகாரத்தை அவர் கொடுத்திருக்கிறார். ஹல்லேலூயா. நாம் யாவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அற்புதமான ஒரு ஆமென் ஸ்தோத்திரம் ஆமென் வசனம் தேவ பிள்ளை அதிகாரம் யோவான் 1:12 நாம் ஒவ்வொருவருக்கும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. கரங்களை உயர்த்தி நம்முடைய அப்பா நம்மை பார்க்கட்டும். நான் யாரு? ஹல்லேலூயா. உலகத்திலிருந்து வேறு பிரித்து எடுக்கப்பட்ட கர்த்தருடைய பரிசுத்தமான பிள்ளை. ஹல்லேலூயா. ஆமென் ஸ்தோத்திரம். அவர் சொன்னார், நான் உலகத்தான் அல்லாதது போல நீங்களும் உலகத்தார் அல்ல. எப்பொழுதும் நாம் அவரை சொந்த இரட்சகராய் அவரை நாம் சுவீகரித்து அவரை நாம் அவருடைய ஆமென் ஸ்தோத்திரம் அவரை நாம் சொந்த தகப்பனாக நாம் ஏற்றுக்கொள்கிறோமோ அந்த நேரத்திலிருந்து அவருடைய பிள்ளைகளாக நாம் மாற்றப்பட்டு விட்டோம். ஹல்லேலூயா. ஆமென். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்தபடினால ஹல்லேலூயா, ஆமென், அவருடைய பிள்ளைகளாக இன்றைக்கு அவர் மாற்றி இருக்கிறார். ஒரு ஹல்லேலூயா. அவருடைய நாமமே பெரியது. ஸ்தோத்திரம். ஆகவே இந்த நாட்களை கர்த்தர் ஆமென் என்னை அவருடைய பிள்ளையாய் மாற்றினாரே. ஹல்லேலூயா. உண்மையாகவே நான் சொல்லும் போது ஆமென் ஸ்தோத்திரம், உலகத்துல ஆண்டவராகிய தேவன் அவருடைய நாமத்தின் மகிமைக்கென்று என்றைக்கு அவருடைய பிள்ளையாய் என்னை தெரிந்து கொண்டு கர்த்தருடைய ஊழியத்தில் என்னை நிறுத்தினாரோ அந்நாள் முதற்கொண்டு எத்தனை பாடுகள் வந்தாலும் சரி, என்னதான் நெருக்கங்கள், பழிகள், ஆமென் ஸ்தோத்திரம், ஆமென், என்ன சூழ்நிலைகள் வந்தாலும் அவருடைய பெரிய நாமம், அந்த ஸ்தோத்திரம், அந்த அவருடைய நாமத்தில் அவனை விசுவாசம் வைத்து ஆமென் அவருடைய பிள்ளையாய் நான் மாற்றப்பட்ட அந்த சந்தோஷம் இன்று வரைக்கும் என்னை நடத்தி கொண்டே இருக்கிறது. ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஆமென். அவரை விசுவாசிக்கிற அவருடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலையா இருந்தாலும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ரூடமானபா சந்தரபா. கர்த்தரையே நம்பிடும் தேவ ஜனமே கலங்காதே, ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதில்லை என்று சொல்லி ஆமே தேவனுடைய பிள்ளைகள் விருதாவாக இந்த பாடலை பாடவில்லை. கர்த்தரை நம்புகிற தேவ ஜனம் வெட்கப்பட்டு போக மாட்டாங்க. ஆமே, சிங்கத்தை போல தைரியமாய் நிற்பார்கள். நீதிமான்கள் சிங்கத்தை போல அவர்கள் தைரியமாய் இருக்கிறார்கள். ஓ ரீகாபானா ஷதனதுடமாலபா. இயேசுவின் நாமத்தினால ஹல்லேலூயா, அவர் மேல் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் வைத்து அவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு ஒரு விசேஷித்த தேவ அபிஷேகம் வெளிப்படும், ஒரு விசேஷித்த தேவ மகிமை இறங்கும். ஆமே, அவருடைய நடத்துதலுக்குள் கடந்து செல்லுவார்கள். ஹல்லேலூயா. இந்த நாட்களில ஆமே இந்த உள்ளத்துல ஆமே நீங்க சொல்லுங்க, நான் யாரு? ஆமே, ராஜாதி ராஜாவுடைய பிள்ளை, எங்க அப்பா ராஜா. ஹல்லேலூயா. அவர் யூத ராஜ சிங்கம். ஆமே, அந்த யூத ராஜ சிங்கத்தினுடைய பிள்ளையா என்னை மாற்றி இருக்கிறான் சொன்னார். ஹல்லேலூயா. ஆமே, ஸ்தோத்திரம். ஆமே, இன்றைக்கு நான் ராஜாவுடைய பிள்ளையாக இருக்கிறேன். ஹல்லேலூயா. சிங்கத்தின் குட்டியா இருக்கிறேன். ஹல்லேலூயா. நான் காகத்தின் வம்சம் அல்ல, நான் சிங்கத்தின் குட்டியாக கர்த்தரனை மாற்றி இருக்கிற அந்த மா தயவர்க்காய் நன்றி என்று சொல்லுங்களேன். ஆமே, இந்த உலகத்தில் நாம் வாழ்கிற நாட்கள்ல பாடுகள் உபத்திரவங்கள் நமக்கு உண்டு, வேதனைகள் உண்டு. ஆனால் அதன் மத்தியில நம்மை விடுதலையோடு நடத்துகிற நம்முடைய ராமே தகப்பன் இருக்கிறாரே. ஆமென், ஸ்தோத்திரம். அவருடைய பிள்ளையாய் நம்மை மாற்றினாரே. ஆமென். அந்த ஆமென் ஸ்தோத்திரம் மேலான ஆமென் இரக்கத்திற்காக அவருக்கு நன்றி சொல்லமாக. அடுத்தபடியாக நாம் பார்க்கிறோம் ஸ்தோத்திரம். ஐந்தாவதாக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம். ஹல்லேலூயா. ஆமென், ஸ்தோத்திரம். ஆமென், நித்திய ஜீவனை கொடுக்கிற நாமமாயிருக்கிறது. நமக்கு நித்திய ஜீவனை அவர் கொடுக்கிறார். ஹல்லேலூயா. அந்த நித்திய ஜீவனை அவரே நமக்கு கொடுக்கிறார். யோவான் 20 அதனுடைய ஸ்தோத்திரம் 31வது வசனத்தை வாசிக்கும் போது ஆமென், நித்திய ஜீவனை அவர் நமக்கு கொடுக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். அவருடைய பரிசுத்தமுள்ள நாமத்திற்கு மகிமை உண்டாகும்படியாக கர்த்தருடைய சமூகத்தில் நமக்கு ஆராதிக்கும்படியான ஒரு இடத்தை அவர் தந்திருக்கிறார். அந்த நித்திய ஜீவனை சுதந்திரிக்கிற பிள்ளைகள் கர்த்தருடைய சமூகத்தில், கர்த்தருடைய ஜெப வீட்டில் மகிழ்ச்சியோடு காணப்படுவார்கள். ஹல்லேலூயா. ஏசாயா 56 அவருடைய 4வது வசனம் வாசிக்கிறோம். என்னுடைய வீடு சகல ஜனங்களுக்கும் ஜெப வீடு எண்ணப்படும். ஆமே, என்னுடைய வீட்டிலே நான் அவர்களை கொண்டு வந்து நான் அவர்களை மகிழ பண்ணுவேன் என்று சொல்லுகிறார். அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, கிறிஸ்துனுடைய வசனம் ஒருபோதும் மாறி போவதில்லை. கிறிஸ்துனுடைய வார்த்தை நம்மை நடத்தும். ஹல்லேலூயா. ஆகவே இயேசு கிறிஸ்துனுடைய ஆமென் நாமத்திற்குரிய மகிமையை நாம் பார்க்கும்போது ஹல்லேலூயா, ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். ஸ்தோத்திரம். நித்திய ஜீவனை அவர் நமக்கு கொடுக்கும் என்பதாக பாவ மன்னிப்பை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தினாலே ஒரு பாவ மன்னிப்பு நமக்கு உண்டாகி இருக்கிறது. லூக்கா சுவிசேஷம் 24ஆம் அதிகாரம் 47ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அந்த பாவ மன்னிப்பை அவரே நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆகவே இந்த நாட்களிலே ஸ்தோத்திரனுடைய பாவத்தை மன்னிக்கும் கிருபாதார பலியாக எனக்காக நீர் ஒப்புக் கொடுக்கப்பட்டீரப்பா. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். இந்த பாவங்களை மன்னிப்பதற்கு அதிகாரமுள்ள தகப்பன் நம்முடைய நேசர் ஒருவர் மாத்திரமே. என் பாவத்தை மன்னித்து என்னை நீதிமானாய் மாற்றி ஆண்டவரே தேவ சபையில மகிழ்ச்சியோடு உம்மை ஆராதிக்க வைத்திருக்கிறேன். அந்த நாமத்திற்கு நன்றி என்று சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. என் ஜெப வீட்டினில கொண்டு வந்து நான் அவர்களை மகிழ பண்ணுவேன். என் வீடு சகல ஜனங்களுக்கும் அது ஜெப வீடு எண்ணப்படும். ஹல்லேலூயா. என்னை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு அநேகர் தேவ சமூகத்திலிருந்து ஆராதிக்காதபடிக்கு, ஆமென், தேவனுக்கு மகிமை செலுத்தாதபடிக்கு அடைய ஆத்துமா இந்த நாட்களில ஆமென் ஸ்தோத்திரம் வறண்டு போயிருக்கிறது, விடாய்த்து போயிருக்கிறது. இயேசுவை அறியாத ஒரு ஆமென் நிலைமையில இருக்கிறாங்க. அவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்தை நானும் நீங்களும் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவுடைய நாமம் பாவ மன்னிப்பை கொடுக்கிற நாமம், நித்திய ஜீவனை நமக்கு அருளுகிற நாமம் என்று சொல்லும் போது அவர்களும் அந்த அன்பை பெற்றுக்கொள்வார்கள். ஆமென். ஜெப வீட்டிலே கடந்து வந்து தேவனை ஆராதிப்பார்கள். கர்த்தர் அவர்களை மகிழ பண்ணுவார். அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, ஏழாவதாக நம்ம பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்துவினுடைய நாமம் நம்மை சுத்திகரித்து பரிசுத்தமாக்குகிற நாமம். 1 கொரிந்தியர் 6ஆம் அதிகாரத்தினுடைய 11வது வசனத்தில் வாசிக்கிறோம். நம்மை ஒரு சுத்திகரிப்பிற்கு முன்பதாக நம்மை கொண்டு செல்கிற நாமம், ஒவ்வொரு நாளும் நம்மை சுத்திகரித்துக் கொண்டே இருக்கிற விலையேற பெற்ற நாமம் கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம். ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். அனுதினமும் ஆமென் நாள் ஒவ்வொரு நாளும் நம்மை சுத்திகரித்து நம்மை பரிசுத்தமாக்கி கொண்டிருக்கிற ஒரே ஒரு நாமம். காரணம், அவர் சொன்னார், ஸ்தோத்திரம், நான் பரிசுத்தர், ஆதலால் நீங்களும் உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் நீங்கள் பரிசுத்தராய் இருங்கள். நீங்கள் இருக்கிற பாளையம் பரிசுத்தமாய் இருக்கட்டும், நீங்கள் தங்கி இருக்கிற ஸ்தலம் பரிசுத்தமாய் இருக்கட்டும், நீங்கள் வேலை செய்கிற இடங்கள் அது பரிசுத்தமாய் காணப்பட வேண்டும். ஆமென். நம்முடைய முழுமையும் பரிசுத்தமாய் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நாமமுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துடைய நாமம் ஒவ்வொரு நாளும் நம்மை பரிசுத்தமாக்கி தேவன் நம்மை நடத்தி கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். என்னை பரிசுத்தமாக்குகிற கர்த்தர் நீங்க ஒருவர் தானப்பா. ஆமே, அந்த நாமத்திற்கு நான் நன்றி சொல்லுகிறேன் என்று தேவனுடைய நாமத்திற்கு ஆமே நான் மகிமை செலுத்துவோமாக. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, யோவான் 17:12 வாசிக்கிறோம். யோவான் 17ஆம் அதிகாரம் 12ல ஆமே தமது ஜனத்தை ஆமென் காத்து கொள்ளுகிற விலையேற பெற்ற நாமம். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஆமென் ஸ்தோத்திரம். அதன் அடைக்கலத்தில் வருகிற பிள்ளைகளுக்கு ஒரு பாதுகாப்பு உண்டு. ஹல்லேலூயா. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். அதான் சங்கீதம் 21 வாசிக்கிறோம். உன்னதமானவரின் மறையில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலில் தங்குவான். ஆமென் ஸ்தோத்திரம். அவர் செட்டையின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய பரிசயம் உனக்கு கேடகமாயிருக்கும். ஹல்லேலூயா. அவருடைய செட்டையினுடைய ஆமென் அடைக்கலம் புகுந்து கொள்ளும்படியா கர்த்தர் நமக்கு பாதுகாப்பின் ஒரு நாமமுடையவராய் காணப்படுகிறார். ஆமென். தம்முடைய ஜனமாகிய ஒவ்வொரு பிள்ளைகளையும் அனுதினமும் பறந்து காக்கிற பட்சியை போல எருசலேமில் ஆதரவாயிருந்த தேவன் ஆமென் நமக்கு ஒரு தீமை சூழும் போது, நமக்கு ஒரு ஆமென் வேதனைகள் வரும்போது, நமக்கு ஒரு சேதம் வருகிற நேரத்தில் ஆமென் ஸ்தோத்திரம் பறந்து வந்து நம்மை பாதுகாக்கிற ஒரு தேவன். அந்த நாமத்திற்கு நாம் மகிமை செலுத்துவோமாக. எத்தனையோ முறை நம்முடைய வாழ்க்கையில பார்க்கும்போது ஸ்தோத்திரம் நாம் விழுந்து கிடந்த நேரங்கள், நடக்க முடியாதபடி ஆமென் ஸ்தோத்திரம் அநேகருடைய கண்களுக்கு நாம் மறைக்கப்பட்டு ஸ்தோத்திரம் ஒருவேளை சாப்பாடு கூட இல்லாதபடி தவித்த ஆமென் ஸ்தோத்திரம் நேரங்கள் உண்டு. ஹல்லேலூயா ஸ்தோத்திரம். ஒரு வஸ்திரத்திற்கு மறு வஸ்திரம் ஆமென் நம்மால் உடுத்திக் கொள்ள முடியாதபடிக்கு ஆமென் நம் வேதனையோடு வறுமையோடு வாழ்ந்த நாட்கள் உண்டு. அந்த நாட்களிலெல்லாம் ஆமென் ஸ்தோத்திரம் நம்மை பாதுகாக்கிற தேவன் நம்மை ஸ்தோத்திரம் நமக்கு உதவி செய்தாரே. நமக்கு எத்தனையோ ஆமென் ஆமென் அற்புதங்களை அவர் நமக்காக செய்து முடித்தாரே. அந்த நாட்களை நினைத்து பாருங்க. ஹல்லேலூயா. ஒன்றுமில்லாமல் இருந்த நேரத்தில் எல்லாராலும் கைவிடப்பட்டு தனித்து விடப்பட்ட நேரத்தில் அவர் கரம் நீட்டு உங்களை தூக்கி எடுத்து ஆமென் ஏசாயா 41:10 நான் உன்னோடு கூட இருக்கிறப்பா, நீ பயப்படாதே என்று சொல்லி, திகையாதே என்று சொல்லி, உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணி உன் நீதியின் வலது கரத்தினால் தாங்குவேன் என்று சொல்லி, உனக்கு நான் துணை நிற்கிறேன் என்று சொல்லி ஆமென் நம் அருகாமையில் வந்து நம்மை காத்து ரட்சித்தாரே. ரீ கமாலபா சதரபா உடாலபா.
இயேசுவின் நாமம் அது விலையேறப்பட்ட நாமமா, நம்மை தப்புவித்து நம்மை பாதுகாக்கிற நாமம். ஆமென், ஸ்தோத்திரம். யாரும் இல்லை என்று சொல்லி அழுத இடங்கள், ஆகாரை போல கண்ணீர் வடித்து ஒரு துறவு இல்லையே, ஒரு தண்ணீர் இல்லையே, நானும் பிள்ளையும் சாக போகிறோமே என்று சொல்லி ஆமென் அழுது புலம்பின அந்த இடத்தில் கடந்து வந்து உங்களை தப்புவித்தாரே. அந்த விலையேறப்பட்ட நாமத்துக்கு ஆமென் நன்றி சொல்லி மகிமைப்படுத்த இன்னைக்கு நாம் ஒவ்வொருவரும் ஆமென் நாம் ஆயத்தமுள்ளவர்களாய் காணப்படுவோமாக. அது மட்டுமல்ல, ஒன்பதாவது பார்க்கும்போது எதை கேட்டாலும் உங்களுக்கு ஆமென் கொடுக்கிற ஒரு நாமம். யோவான் 14:3 அண்டை 14ஆம் அதிகாரத்தினுடைய ஸ்தோத்திரம் ஆமென் 14வது வசனத்திலும் யோவான் 15 அதனுடைய ஸ்தோத்திரம் 10வது வசனத்தில் வாசிக்கும் போது கர்த்தருடைய நாமத்தை நீங்கள் எதை கேட்கிறீர்களோ அதை உங்களுக்கு கொடுக்கத்தக்க நாமத்தை உடையவர் தான் நாம் ஆராதிக்கிற இயேசு. ஹல்லேலூயா. தெய்வ சமூகத்தில் நாம் எல்லாரும் ஜெபிக்க போகிறோம். ஆமென். அவருடைய நாமத்தில் விசுவாசத்தோடு நீங்கள் எதை கேட்டாலும் பிதாவில் ஆமென் ஸ்தோத்திரம் குமாரனில் பிதா மகிமைப்படும்படியால் அவர் அதை ஆமென் உங்களுக்கு தந்தருளுவாராக. ஆமென். எத்தனையோ நாட்களாக நீங்கள் ஜெபித்துக் கொண்டிருக்கிற காரியங்களுக்கு பதில் கிடைக்காமல் இருக்கலாம். இன்றைக்கு நான் உண்மையை சொல்லுகிறேன், கர்த்தருடைய நாமத்தில் இன்னைக்கு சொல்லுகிறேன். ஹல்லேலூயா. நீங்கள் ஜெபிக்கிற காரியத்திற்கு பதில் கிடைக்கும். ஹல்லேலூயா. ஆமென். எத்தனை பேர் நீங்கள் சாட்சி சொல்ல போகிறீங்க? கர்த்தர் எனக்கு பதில் தந்தார். ஆமென். நிச்சயமாகவே ஹல்லேலூயா உங்களை மகிமைப்படுத்துவாராக. ஸ்தோத்திரம். அது மட்டுமல்ல, பிசாசுகளை துரத்துகிற நாமம் இயேசு கிறிஸ்துவின் நாமம். ஹல்லேலூயா. ஆமென். ராஜாதி ராஜா, கர்த்தாதி கர்த்தா என்கிற நாமம் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த ராஜாவை நாம் எல்லாரும் ஆராதித்து நாம் மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தை மூலமாய் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்து ஆமென் இயேசுவின் நாமத்திற்குரிய மகிமையிலே நம்மை கடந்து போக செய்வாராக. எல்லோரும் ஹல்லேலூயா. ஆமென் ஸ்தோத்திரம். இயேசப்பாவுடைய நாமத்திற்கு ஆமென் ஸ்தோத்திரம் ஒரு மகிமை செலுத்தி ஹல்லேலூயா ஆமென் புகழ்ச்சியோடு கர்த்தரை நாம் மகிமைப்படுத்துவோம். ஹல்லேலூயா. எல்லா நாமத்திலும் மேலான நாமம் இயேசுவின் நாமமே பெரிய நாமம். எல்லா நாமத்திலும் மேலான நாமம் இயேசுவின் நாமமே பெரிய நாமம். இயேசுவின் நாமத்தில் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம், இயேசுவின் நாமத்தில் அதிசயம் அதிசயம், இயேசுவின் நாமத்தில் சௌக்கியம் சௌக்கியம், இயேசுவின் நாமத்தில் விடுதலை விடுதலை. எல்லா நாமத்திலும் மேலான நாமம் இயேசுவின் நாமமே பெரிய நாமம். எல்லா நாளிலும் நாம் நம்பிக்கை வைத்திடவே இயேசுவின் நாமமே நாமம் எல்லா நாளிலும் நாம் நம்பிக்கை வைத்திடவே இயேசுவின் நாமமே நங்கூர நாமம். இயேசுவின் நாமத்தில் ஜெயமே ஜெயமே, இயேசுவின் நாமத்தில் சக்தியே சக்தி, இயேசுவின் நாமத்தில் ஜீவனே ஜீவ, இயேசுவின் நாமத்தில் சமாதானம் சமாதானம், இயேசுவின் நாமத்தில் ஜெயமே ஜெயமே, இயேசுவின் நாமத்தில் சக்தியே சக்தி, இயேசுவின் நாமத்தில் ஜீவ ஜீவனே, இயேசு நாமத்தில் சமாதானம் சமாதானம், இயேசுவின் நாமத்தில் சமாதானம் சமாதானம். எல்லா நாமத்திலும் மேலான நாமம் இயேசுவின் நாமமே பெரிய நாமம். குளோரி. எல்லா நாமத்திலும் மேலான நாமம் இயேசுவின் நாமமே பெரிய நாமம். ஹல்லேலூயா. ரீபாலாபா ஷபதி ரமலபலபா. இயேசுவின் நாமமே எல்லா நாமத்திலும் பெரிய நாமம் என்பதை ஆண்டவரே நாங்கள் தியானித்தோம். உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் அநேக அற்புதங்களையும் அதிசயங்களையும் அடையாளங்களையும் ஆண்டவரை பெற்றுக்கொள்ளும்படியா என் நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன் அப்பா. இயேசுவே உம்முடைய நாமத்திற்கு நன்றி சொல்லுகிறோம் அப்பா, நன்றி சொல்லுகிறோம். ஆமாம், உம்முடைய வார்த்தையை கேட்ட நம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தினால அற்புதங்களை கண்டுகொள்வார்களாக. இந்த நேரத்திலும் ஆண்டவரே என்னென்ன ஆண்டவரே அப்பா பார சுமையோடு பலகீனங்களோடு ஆண்டவரை பல போராட்டங்களோடு இருக்கிறார்களோ நம்முடைய பிள்ளைகள் இயேசு கிறிஸ்துவின் ஆமென் அதிகாரமுள்ள நாமத்தினால ஓ அற்புத ஆண்டவரை விடுதலையை கண்டுகொள்வார்களாக. ஹல்லேலூயா. கண்ணீரோடு ஆண்டவரே உம்முடைய பாதத்தில் நிற்கிறார்கள் அப்பா. ஆண்டவரே பாரத்தோடு உம்முடைய சமூகத்தில் ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காரியத்தில் எனக்கு ஆமென் என்றைக்கு ஒரு நன்மை நடக்கும், ஒரு அற்புதம் உண்டாகும் என்று சொல்லி கேட்கிற நம்முடைய பிள்ளைகளுக்கு இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீர் அற்புதத்தை இப்பொழுது நீர் கட்டளையிடுவீராக தகப்பனே. நம்முடைய கரம் அதை செய்கிறமைக்காக நன்றி தகப்பனே. என் தேவனால கூடாத காரியம் ஒன்றுமில்லை அப்பா. நம்முடைய இப்படி வாழ்க்கையில ஆண்டு சாத்தியமாகாததை நீ சாத்தியமாய் மாற்றுகிறமைக்காய் கோடி மகிமை செலுத்துகிறோம். இந்த நேரத்தில் நம்முடைய பிள்ளைகள் கரங்களை வைக்கும் போது ஆண்டவரை வேதனைப்பட்ட இடத்துல கரங்களை வைத்து பார்க்கும்போது அந்த வேதனை மறைந்திருக்கட்டும், அந்த கட்டிகள் கரைந்து போகட்டும். ஆண்டவரை என்னென்ன பலங்களை சுமந்திருக்கிறார்களோ அந்த பலங்களை நீ பார்க்க கூடாதப்பா. கர்த்தர் செய்கிறமைக்காக கோடி கோடி நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும் சாட்சிகளாய் இந்த பிள்ளைகளை நிலைநிறுத்தும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென்.